அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வகா அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. செவ்வாய் வக்கர நிவர்த்தி பெயர்ச்சி. ஒவ்வொரு கிரகங்களும் வந்து நேர்கதியில் செல்லும் போது சில கிரகங்கள் வந்து வக்கர நிவர்த்தி அறிந்து தன்னுடைய பாதையிலிருந்து பின்னோக்கி சென்று திருப்பி முன்னோக்கி செல்வது, மன்னிக்கணும். அப்போது இந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது சில ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமும் சில ராசிகளுக்கு பாதகமும் வந்து இருக்கு. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் நமக்கு நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த செய்கிறோம், இன்னைக்கு புதன்கிழமை ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு நாள் ஃபுல்லாக அந்த ஆளுகை வந்து புத பகவானால் ஆட்கொள்ளப்படக்கூடியது. அப்போ நமக்கு புதன் மாரகாதிபதியாக இருந்தும் நமக்கு புதன் வந்து நம்மளுடைய நட்சத்திரம் வந்து சந்திராஷ்டமம் இல்லாமல் நம்மளுடைய நட்சத்திரநாதனும் பகை, அதாவது இன்னைக்கு நம்மளுடைய நட்சத்திரம் வந்து பகையில போய் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக புதன் ஹெல்ப் பண்ணுவார். இப்படி பல தாத்பரியம் வந்து ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் அவங்களுடைய நட்சத்திராதிபதி நிறைய விஷயத்தை பேசலாம். ஆனால் செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகுது அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி நான்கு முதல் மூன்று ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தொழிலில் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பே வருது. ஏன் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சில ராசிகளுக்கு தான் அது வந்து இந்த வக்கர நிவர்த்தி, அதுக்கப்புறம் வந்து இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, எல்லா கிரகங்களும் எல்லாருக்கும் தீங்கு செய்வதில்லை, எல்லா கிரகங்களும் எல்லாருக்கும் நன்மை செய்வதில்லை. அதனுடைய பலா பலாபலன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரக இணைவுகளும் தசாபுக்திகளும் லக்னமும் நட்சத்திரங்களை பொறுத்து இந்த காலகட்டத்தில் இது நடக்கும், இது நடக்காது, இது வந்து தடுக்கப்படக்கூடியது, இது வந்து நடக்கக்கூடியது என்று இது வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். ஸோ அதை நீங்கள் வந்து அந்த காலத்தில் மறுக்கப்பட்ட விஷயத்தை எடுத்து செய்யும்போது கண்டிப்பாக ரிசல்ட் வராது. நடக்குங்கிற விஷயத்தை ஜஸ்ட் அப்ளிகேஷன் போட்டால் போதும், டக்குன்னு உங்கள் காலில் வந்து கொட்டிடும். இதுதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ இந்த கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேனாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய செ செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா தைரிய வீரியம் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காரணியாக கருதப்படக்கூடிய ஒரு கிரகம். ஜாதகத்தில் செவ்வாய் ஒரு நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை ஸ்பிரிட்டாக எடுத்து வேகமாக செஞ்சு எல்லா விஷயத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து கொண்டு போகிற ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தான். அப்போ ஒரு ஜாதக ஒரு விஷயம் ஒரு விஷயத்த நல்லா ஸ்பிரிட்டாக ஃபயர் ஒரு ஸ்பிரிட்டாக பண்ணுறதுக்கும் ஃபயராக பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல எனர்ஜெட்டிக் உள்ள பர்சனாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கும். அப்போ மேஷம் மற்றும் விருச்சக ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தடைகளை எல்லாம் எல்லாம் உடைச்சி சில எல்லாம் வெற்றிகளை வந்து முன்னோக்கி முன்னோக்கி நகரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. அந்த வகையில் வந்து செவ்வாய் வந்து இந்த வக்கர நிலையில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சில கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ், அந்த தடைகள்லாம் கொஞ்சம் பார்க்கக்கூடிய அமைப்பு வரப்போகுது. இதனால் இந்த நன்மைகள் எல்லாம் கொஞ்சம் தடைபட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எதையும் சமாளிக்கக்கூடிய அந்த தைரியம் ஆற்றலை எல்லாம் கொடுக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டால் அந்த செவ்வாய் பகவான் தான். அப்போ இந்த இந்த செவ்வாய் பகவான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வந்து அந்த வக்கர நிவர்த்தி அடைந்து அந்த பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சுட்டு வந்தவங்க, அதாவது எல்லாம் செஞ்சுட்டு இருக்க நிறைய தடைகளை சந்திச்சு வந்துட்டு இருப்பாங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஃபயராக ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த ரிசல்ட்டே வராது. ஸோ அந்த தடைகளை எல்லாம் நிவர்த்தியாகி திடீர்னு ஆதாயம் கிடைப்பது மட்டுமல்லாமல் தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் கொடுக்க போகுது. அது முதல்ல வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசியாக பேசப்படக்கூடியது. இந்த துலாம் ராசியில் பொறுத்த வரைக்கும் வந்து வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது வீட்டில் வந்து செவ்வாய் வந்து வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காரணத்தால் இவங்களுக்கு வந்து அந்த வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான முழு ஆதரவுகள் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கப்படும். வேலை அல்லது வணிக தொடர்பான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. மாணவர்கள் வந்து படிப்பில் சிறந்து விளங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் முடிச்சு கொடுக்கும். நீண்ட கால பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம். உறவுகளில் வந்து இனிமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். சுப நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக துலாம் ராசிக்காரர்கள் இருக்க போகிறாங்க. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் எடுத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராவது வீட்டில் செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டத்தால் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது, அதாவது வக்கர நிவர்த்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த வக்கர நிவர்த்தியானது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எப்படி துலாமுக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சோ அதே மாதிரி சிம்மத்துக்கு ஒரு வாய்ப்பு வருது. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லாபம், முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முதலீடுகள்ல இருந்து நிறைய பணத்தை கிளைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சமூகத்தில் மரியாதையை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்திகளை எல்லாம் பெறக்கூடிய காலகட்டம். பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயண யோகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு, இது எல்லாமே மிதுனத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய அமைப்பாக இருந்தாலுமே கூட இந்த செவ்வாய் வக்கர நிவர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா இவங்களுக்கு தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஏற்கனவே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நினைச்சது தான் செய்வாங்க. இவங்க ரூட்டு தனி, இவங்க நினைக்கிறது தான் செய்யக்கூடிய ஒரு அடமெண்ட்டாக இருக்கக்கூடிய ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசி தான். அந்த துணிச்சலும் அதிகக்கூடிய ஒரு ஒரு துணிச்சலை வந்து இந்த அசால்ட் தைரியத்தை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுத்துரும். எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதில் வெற்றி பெறணுங்கிற பிடிவாதத்தோட முழு ஈடுபாட்டோட செய்யக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். நிதி நிலையில நல்ல உயர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பணியிடத்துல உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இவங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் ஹைக் எல்லாம் தேடி வரப்பொழுது வேற கம்பெனி மாறுறது. இவங்களுடைய எண்ணமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்து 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 நோண்டி போய்கிட்டே இருக்கணும். அடுத்த அடுத்த ஆராய்ச்சி மனப்பான்மை. ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அப்படின்னா அதில் கிளாரிட்டி கொண்டு வந்து முடிச்சே தீரணுங்கிற அந்த கங்கணம் கட்டிட்டு வேலை செய்யக்கூடிய ஆளுங்கன்னு சொல்லலாம். ஸோ இவர்களை பொறுத்த வரைக்கும் மிதுனம், இந்த செவ்வாய் வக்கர நிவர்த்தி வந்து பார்த்திங்கன்னா மிதுனம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிம்மம், துலாம், இந்த மூன்று ராசிகளுக்குமே வந்து தொழிலில் சிறப்பான ஒரு காலகட்டத்தை செவ்வாய் வக்கர நிவர்த்தி பயிற்சியான த பண்ணித்தரப்போகுது. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிங்க. இது வந்து ஃபயரான ஒரு பிளானட்டுன்னு சொல்லலாம். இந்த ஃபயரான பிளானட் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபயர்னா என்ன, நெருப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நெருப்புன்னா என்ன அப்படின்னா, அந்த நெருப்பை பக்கத்தில் போனால் அந்த உஷ்ணம் வருது பார்த்தீங்கன்னா உஷ்ண கிரகம்னு சொல்லலாம். அப்போ இந்த செவ்வாய்கிட்ட போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய ஆற்றல், நம்மளுடைய வெளிப்படக்கூடிய தன்மை, நம்மளுடைய வேகம், நம்மளுடைய உத்வேகம், ஒரு அடமெண்ட், ஒரு பிடிவாதம், இப்படி பல விஷயங்களில் வந்து செவ்வாய் இருந்தாலுமே கூட இந்த செவ்வாயோட வந்து சுபகிரகங்கள் வந்து சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னா இந்த வேகத்தை வந்து கரெக்டான வழியில் கொண்டு போயிடும். இதே செவ்வாயோட பாவகிரகமாக இருந்தாலும் இந்த செவ்வாயோட இன்னும் வேகமாக அதிபாவம் செவ்வாய் ராகு, செவ்வாய் சனி, இந்த மாதிரி பாவகிரகங்கள்லாம் சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னா தாத்பரியமே வேற மாதிரி கொண்டு போயிடும். இப்போ செவ்வாய் ச சனி சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போ பார்த்தாலும் வாதம், செவ்வாய் ராகு சந்திச்சு அப்படின்னா காமம், செவ்வாய் சுக்கிரன் சந்திச்சா பாலியல், இப்படி பலவிதமான ஒரு கலப்பினங்களை கொடுத்து நம்ம வாழ்க்கையை திசை திருப்புறதும் இதே செவ்வாய் பாவகிரகம் தான். ஸோ அதனால் இந்த செவ்வாய் வக்கர நிவர்த்தி பயிற்சி கண்டிப்பாக மூன்று ராசிகளுக்கும் நல்லது பண்ண போகுது. ஆனால் அதே சமயம் நான் திரும்பி திரும்பி ஒரே வார்த்தையை சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயோட ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கு எப்படி விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதனுடைய காலகட்டத்தில் எப்போ நடக்கணும், எப்போ தடுக்கணும், எப்போ முடக்கணுங்கிறது ஆல்ரெடி உங்கள் சுய ஜாதகத்தில் நிர்ணயிக்கப்பட்ட விஷயத்தை தான் உங்கள் ஜாதகம் நடத்தி கொடுக்குமே தவிர நம்ம எதிர்பார்க்கறது ஆயிரம் விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் நடக்கணுமா நடக்கக்கூடாதுங்கிறது கால நிர்ணயமும் அந்த கிரகங்களும் தான் முடிவு பண்ணுங்கிறது மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அடுத்த பதிவில் வேறு இணைவை பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.